மக்களே, கிளம்பிட்டோம் கல்யாணத்துக்கு. ஈரோடு பக்கத்தில் முத்தாம்பாளையம் இடத்துல கல்யாணங்க, எஸ்சிஎஸ் மகாலில். அதனால் ஈரோடு கிளம்பிட்டோம் மேரேஜுக்கு. நீங்களும் வாங்க, ஃபங்க்ஷன் எல்லாம் பாருங்கள், நாங்கள் எப்படி பண்ணுறோங்க. எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. எங்க குழந்தையா கல்யாணம்.
வேண்டாம் எனக்கு.
ஏங்க வாங்க, சாப்பிடல வாங்க. ஆமா, இதாங்க பாருங்க, ஜூப்ளி தான் சாப்பாடெல்லாம் போடுறது பாருங்க. இவர்தான் எங்க அண்ணனோடு. ஆமா. அக்கா வாங்கக்கா. ஏன்?
சாமி, குழம்பு மேல விழுந்துறாங்க.
லைட்டா சாப்பிடுங்கக்கா, அப்புறம் நம்ம வேணா ஈவினிங் பார்த்துக்கலாம். லைட்டா சாப்பிட்டுக்கலாம், வாங்க வாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு.
சுசி, சாம்பார் ஊத்து.
வாங்க வாங்க, எங்க வீட்ல எல்லாம் விருந்து சாப்பிடலாம்.
சரிங்க.
அடுத்தது.
சரிங்க.
அடுத்தது.
நல்லா
ஆமா, உடம்பு வந்துருச்சு. அன்னைக்கு பார்த்தது.
உடம்பு வரலையாமா, பெரிய வைக்கிறாங்க.
அந்த குட்டி புள்ள அடிக்கடி வருது. அந்த குட்டி புள்ள.
ಎಲ್ಲಿ ತೆಗಿತಾ ಇದೀಯಾ? ಹೋಗು ಮುಂದೆ.
ಮುಂದೆ ಎಲ್ಲ ನಾನು ಹೋಗಲ್ಲ.
சந்தனம் மட்டும் வை, குங்குமம் வைக்காத.
பேசாம இருக்கு, இப்படி எல்லாம் சொல்லி பழக்கம்.
சந்தனம் மட்டும் தான் வைக்கணும்.
கல்யாண வீடுகள் காலையில தண்ணி கொஞ்சம் தான் விட்டுருக்கிறீங்க.
சும்மா புதுசுக்கு வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஏக்கா? சரி கண்ணு, நிறைய உடம்பு கொஞ்சம் சாயங்காலம் இன்னைக்கு விடுறீங்களா?
போதும் போதும்.
சரி, ஏன்னா கொஞ்சம் வெளியில வாங்கி ஊத்தினா பத்தல, கொஞ்சம் தண்ணி வந்ததுன்னா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும். சரி, குடிக்கிறது தண்ணி வேணும்.
உள்ளூர்
உங்களுக்கெல்லாம் கட்டி பழக்கம் இருக்கு, எங்க தம்பிங்களுக்கெல்லாம் பழக்கம் இல்லை. நாங்க பழகிட்டு
வெள்ளை துண்டு, வெள்ளை துண்டு.
தெரிஞ்சிருச்சு.
அதெல்லாம் வச்சிருக்கிற அப்படியே இரு. அவ்வளவு துண்டு இருக்கு. சரி, வாங்க. 10 ரூபா கட்டு, 10 ரூபா வை. ராதாவா ஆறா ஒருத்தர் 10 ரூபா அம்மா கிட்ட வாங்க.
10 rupees ಕೊಡು.
10 ரூபா இருந்தா வாங்க.
இதை இருங்க, பாப்பா தரேன்.
அது கட்டி இருக்கு துண்டுல.
நான் அண்ணன் கொடுத்துருங்க, சொருகி விட்டுருங்க.
10 ரூபா போதும், 10 ரூபா தான் இங்க கொண்டாங்க.
100 ரூபாய்க்கு மேல வைக்கக்கூடாது.
கொண்டாங்க, நான் தான் கட்டி தரேன். இங்க கொண்டாங்க துண்டு. அப்படி கட்ட வேண்டாம். ஆனா கொசு வந்தா நான் வச்சு தரேன், கொண்டாங்க. அது நீங்க வைக்கிறது ஒத்தையா இருக்குது. நான் வச்சேன்னா இதாட்ட மடிப்பா எடுத்து வச்சிருவேன்.
சொன்னா ஐயரே 500.
அது 500ன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
500 சொல்லுங்க.
அது 500 தான் அந்த நோட்டு. நைட்டுல லைட் வெளிச்சத்துல 10 ரூபாய்.
பையன் தெரியுமா? என் பையன் தெரியும்.
அவரை பிடிக்க சொல்லுங்க.
மாமா எவ்வளவு வச்சு?
இரு, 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 இரு. அதே இதாட்ட வைக்கிறாங்க.
நீ எங்க நின்னா போட்டோ எடுத்து மாப்பிள்ளை பையன் தெரியுமா?
செல்வி, அதே மாதிரி ஏ லட்சுமி வைக்கலையா?
வச்சுட்டேன், வச்சுட்டேன் அக்கா, நான் வச்சுட்டேன். அதான் சும்மா நைன் நைன் சொன்னேன்.
அவ்வளவுதான் போங்க. இதெல்லாம் ஒரு இதுதானே, ஆசீர்வாதம் பண்றதே
நம்ம பையன் தான்.
ஜெயந்திகா போங்க, கம்மி ஃபோக்கஸ்.
மனசுதான்.
நானா? சரி வைக்கிறேன்.
ஆமாப்பா.
<laughs>
பிரியா, இதை எப்படி நான் வச்சுட்டு வரேன். இதை எப்படி நான் வச்சுட்டு வரேன். இதை எப்படி நான் வச்சுட்டு வரேன்.
நீ வைக்கிறியா?
பிரியா நல்லா எடு.
நான் என்னை மாமா நல்லா, என்னையும் பாபாவும் நல்லா.
இந்தா எப்படி?
கீர்த்தனா.
ஏங்க மாமா?
அண்ணா, அந்த ஒயரை பிடிங்க, நான் பிடிங்க பிடிங்க.
ஏங்க மாமா?
உள்ள வெளியே உள்ள கொண்டு வாங்க.
வேக்குதா? வேக்குதுங்களா?
அண்ணா, இங்க வச்சிருங்க.
அது இங்கே வச்சு பிளக் அதை மாட்டி விட்டுருங்க.
காத்து வரும்.
அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிருங்க, இந்த ஃபேன் போட்டுக்கோங்க. இல்லைங்க அத்தை, அதுங்க அத்தை.
அது பிரசாந்துக்கு போயிட்டு இருக்கு.
ஆ, பிரசாந்த் போய் அத்தை.
இங்கேயே வச்சிருக்கேன்.
உங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட வேண்டியது இருக்கு. எதுவும் கேட்க மாட்டேங்குது, புரியும்.
அந்த அக்கா வச்சிருச்சாங்க.
மாமா எங்கேங்க அத்தை?
நிக்கிறாங்க வரிசையா.
அத்தை, மாமா எங்க? போங்க, நீங்க போய் வைங்க. எல்லாத்தையும் வச்சுட்டீங்களா? பா, எல்லாம்
சுத்தமாய் போட்டு, சுத்தமாய் போட்டு.
அப்படி இல்லை, அது கூட ஒர்க் ஆகல.
மாப்பிளைக்கு வைங்க, மாப்பிளைக்கு வேர்க்குது.
வச்சாச்சு, ஃபேன் வச்சிருக்கு.
மாப்பிளைக்கு.
ஆமா, அதான் போயிட்டு பாரு. முன்னாடியே வச்சுட்டேன்.
எங்க வீடியோ எடுங்க, ஸ்டேட்டஸ் போடலாம். உங்களை எடுங்க, ஸ்டேட்டஸ் போடுறேன். ஆ. ஏதாவது குடுப்பி. ஆ, வச்சுட்டேங்க.
இங்க உங்க பிரச்சனை போட்டோ எடுங்க, ஒரு போட்டோ.
ஏங்கம்மா, நாங்க எது காசு வச்சு தர தேவையில்ல? ஏங்க நீ, நாங்க எது காசு வச்சு தர தேவையில்லையா? நாங்க காசு எதுவும் வச்சு தர தேவையில்லையா?
பாத்துக்கலாம்.
ஆ? சரி.
நீங்க உங்க பையனை ஒரு போட்டோ எடுங்க.
ஜெயந்தி போறாப்ல, ஒரு வீடியோ எடுக்கலாம். ஜெயந்தி, ஜெயந்தி, ஜெயந்தி.
மூஞ்செல்லாம் எடுத்துறாரு.
ஆ. காசு நிறைய நிறைய வச்சிருக்கீங்க. ஆ.
அவ்வளவுதான், முடிச்சிட்டு எல்லாம் பரிமாற சொல்லி அக்கா.
மத்த பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறேன்.
ராதா வைப்பா, யாரும் வைக்கல. அண்ணா வா, அதனால தப்பு இல்லை, வீட்டுக்குள்ள தான் வைக்கணும். வச்சுட்டு வச்சுட்டு
ஆதாத்த போங்க.
சாப்பிடுறதுக்கு.
என்னங்க இப்படி எல்லாம் பண்ணலாமா?
ஏப்பா, தம்பிக்குதான், நான் இல்ல.
போங்க, உங்களை தான் கூப்பிடுறாங்க.
மாமா போங்க மாமா. ஏய், என்ன அத்தை வைக்கல?
வாங்க, நீங்க வாங்க.
மாமன் தான் கொடுக்கணும், போங்க. உஷாக்கா
நாங்க தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
வாங்கிட்டு வாங்க கொடுக்கணும்.
பிரிட்ஜு நல்லா இருக்கான், சந்தன குங்குமம் வைக்கும்.
கீர்த்தா அந்த
ஏய், பிரிட்ஜனை மட்டும் ஒரு போட்டோ எடுத்துக்கணும். பிரிட்ஜன் மட்டும் போட்டோ எடு.
கீர்த்தனா அப்படியே வீடியோ அனுப்பிவிடு, எல்லாம் ஸ்டேட்டஸ் போடலாம்.
ரோசாக்கிளி.
கீர்த்தனா
ஏன் இதுல இருந்து அதுக்கு அப்படியே
சரிங்க பெரியம்மா, சரிங்க அத்தை.
ஜெயந்தி
அம்மா தட்டு இங்க கொண்டு வந்திருக்கேன். பெரியம்மா டீ வச்சுட்டாங்களா? பெரியம்மா சாப்பிட்டுட்டு குடிச்சுக்கலாம், சாப்பிட்டு டீ குடிச்சுக்கலாங்களா? வாங்க பெரியப்பா, டைம் ஆகி போச்சு. ஏங்க பெரியப்பா 9 ஆயிடுச்சுங்களா? சரி வரேங்க. இங்க ஏங்க போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் அத்தை இங்க என்னன்னா ஜூம்ல இருக்கு. ஏய், இரு, இரு.
அங்க தப்பிச்சுட்டேன். இன்னைக்கு அனுப்பிச்சுடுங்க இன்னைக்கு
எடுத்துட்டீங்களாப்பா?
ஏய், எடுத்து வாங்க. அதை தான் மெயினா கவர் பண்றேன். ஒன்னா இல்லைங்க மாமா. யாருக்கு பூ பண்ணி விட்ட விழா இருக்கு எல்லாத்துக்கும்.
ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்கும்
தம்பி எல்லாம் லைன்ல நிக்க வச்சு ஒரே தடவை கொடுங்க.
ஒரே இதா.
பெரியம்மா நீங்க தான் பண்ணணுமே. பெரியம்மா பெரியப்பாட்ட வாங்க. நீ எல்லாரும் பெரியம்மா பெரியப்பாட்ட வாங்க. வாங்கினீங்கன்னா ஆமா.
ஆறு வந்துருச்சா? ஆறு வந்துருச்சுன்னா மாத்தி.
பேபி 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 எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடி, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் குடி.
ஒரே கரண்டி தான் தாரம் போட்டு கொடுத்தாங்க.
வா.
நீங்க வைங்க, நீங்க வைங்க.
பொட்டு வைக்கிற பணம் வச்சு வைங்க, பொட்டு பொட்டு வைக்கிற பணம் வச்சு வைங்க.
பொட்டு வைக்க வேண்டாம்.
பொட்டு வைக்கிற பணம் வச்சு வைங்க, சும்மா கூடாது.
சித்தப்பா வாங்க வாங்க மாமா வாங்க.
பொண்ணக்கா பொண்ணக்கா எந்திரிச்சு வைங்க.
5 நிமிஷம் நில்லுங்க, அவங்கெல்லாம் பொட்டு வச்சு கொடுத்துடலாம்.
எப்பயுமே அப்படிதான்.
தட்டு கொடுத்துடலாம். போயிட்டு அங்க உட்காருங்க, சோஃபால உட்காருங்க. நான் கூப்பிடும் போது வாங்க. அவங்கெல்லாம் பொட்டு வச்சு வர வச்சிடலாம். கையில தட்டை கொடுத்து.
வாங்க போங்க. நீங்க ஒரு படம் இருக்காங்க, வா. சுரேஷ், உள்ள வா. ஆமா வா.
நான் நீங்க இல்ல, முதல்ல உடனே வைங்க.
பொட்டு வைங்க, பொட்டு.
சச்சின் ஓகேவா? சாக்லேட்
அதான் பண்ணிட்டேன், ஜூம் போட்டு.
அது நெய்.
அதான் எதுக்கு?
கீர்த்தனா போட்டோ கவர் பண்ணிட்டியா? கீர்த்தனா எடுத்துட்டு இருக்கியா?
சந்தனம் போட்டு வச்சா பணம் வச்சுக்கோங்க.
100 ரூபா கொடுக்குறேன், எடுத்து தரேன், 100 ரூபா.
மாமா.
1000 கொடுக்குறேன்.
நான் எப்பதான் வரும்போது எடுத்து வச்சு விட்டுருவேன்.
இருக்கா? இருக்குது, வச்சிருக்கிறேன்.
இருக்க, வேண்டாம் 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 வேண்டாம்.
இல்ல இல்ல, வச்சிருக்கிறேன்.
இருக்குது இருக்குது.
இருக்குது, வாங்க.
போன் பே பண்ணி விட்டுருவேன், 100 ரூபாய்.
இல்ல இல்ல, அவங்க வச்சு கொடுக்கறதுக்கு.
சந்தனம் போட்டு வச்சா சும்மா வெறுமே வைக்கக்கூடாது.
எல்லாரும் தாங்க.
அப்புறம் வைக்கலாம், இருக்கு. நம்ம தட்டுல வச்சு அப்புறம் வைக்கலாம். தட்டுல வச்சு நம்ம அப்புறம் வைக்கலாம். தட்டுல வை.
அப்படியே வச்சு
கொடுக்க மாட்டாரு அவரு. தட்டுல வைங்க.
ஆட்டாதடா.
ஏய்.
ஏய், ஆட்டாதடா.
இரு நிமிஷம்.
வெத்தலை பாக்கு வச்சிருக்குது, அதுக்கோசரம் 100 ரூபா வைக்கணும்.
வாங்கி அப்ப வச்சு கொடுக்குறேன். எந்திரி.
நீ போ சாமி, நீ போ.
ஏய், சரவ கூப்பிடு.
கீழே உட்காந்து சாமி, அண்ணா உட்காந்து. கீழே உட்காந்து. நீங்க உட்காருங்க.
பெரியப்பா, பெரியப்பா, நீங்க உட்காருங்க, உட்காருங்க பெரியப்பா. தம்பி வா, இங்க வா, உட்காரு.
மாத்திடு. எவ்வளவு வந்திருக்கு?
11 வந்துருச்சு.
மாமா, என்ன மட்டும் தனி கம்மிங்க.
அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்ல.
இல்லைங்க, இந்த
இன்னைக்கெல்லாம் நாங்க சொல்றது.
அட, எங்க இவரு?
முகத்துக்கு அடிக்க மாட்டேன், தலைக்கு மட்டும் தான்.
சும்மா லேசா லேசா வச்சு
லேடிஸ் வச்சிருக்கோம்.
ஒரு தடவை தொட்டு மூணு தடவை வச்சிருங்க.
போதும் போதும். அதே.
இந்த வர வர வர.
பேசாம இருங்க தயவு செய்து. மூணு தடவை லைட்டா தொட்டு வச்சீங்கன்னா
சும்மா ஒரே ஒரு சொட்டு மட்டும் வச்சு, ஒரு தடவை தொட்டதையும் மூணு தடவையே வைங்க. இங்க பாரு, இப்படி குளிச்சுக்கோ, இப்படி குளிக்காம, சரியா?
ஒரு தடவை தொட்டு மூணு தடவை வைங்க.
ஆமா.
எதுக்கு அப்படி?
லைட்டா தான் இருக்கிறதே வைக்கிறத மூணு தடவை வைக்கணும்.
வைங்க, மூணு தடவை வை வை, அட நீ வை வை.
எடுத்து விடுங்க, நான் வீட்டுக்கு.
அவருக்கு நீ நின்னு செய்ய வேண்டாம், நின்னு.
அவர் வந்துட்டு
ஆ ஆ, மைதிலி வை. இல்ல வை, பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்ல. இந்திராணி வா, இந்திராணி.
வரேங்க வரேங்க.
அட வா இந்திராணி, வை இந்திராணி. அட வா, நான் லாஸ்ட் வச்சுக்கிறேன், வாங்க. அட வா. அவ்வளவுதான். அட வா.
அக்கா நீங்க
வா முதல்ல.
யார் வச்சா என்ன சொன்னா வச்சிருவோங்களே.
இப்ப எத்தனை பேர் ஆச்சு?
அஞ்சாச்சு, ஏழு கூட வைக்கலாம்.
ஒன்பது வச்சுக்கலாம்.
அம்மா.
வா.
அக்கா ஏழு சரியா போச்சு.
ஒன்பது வச்சுக்கலாம், சுசியோட சேர்த்து.
சரி, நிமிஷம் போய்
எத்தனை பேர் வந்தாங்களே?
போ.
அப்ப எட்டாச்சு.
நீ வைக்கிறதுங்க.
பத்தாச்சு.
இன்னும் ஒரு நாள் வச்சீங்கன்னா முடிஞ்சிடும்.
இந்த பாப்பா ஒண்ணு வச்சுட்டு.
வச்சாச்சு, நான் வச்சாச்சு. நீங்க வைங்க வைங்க, ஒண்ணும் இல்ல, வைங்க. அவ்வளவுதான். நின்னுக்க பக்கத்தாடி. சும்மா நின்னு. போ பாப்பா.
போ அங்க.
சும்மா நின்னுக்க, வந்து நின்னுக்க வாங்க. அதான் இங்க பாரு, நீ இப்படித்தான் குளிக்கணும். அவ்வளவுதான். சொம்ப இங்க தண்ணி. இங்க பாரு, இங்க வச்சிருக்கு பாரு. பியர் அந்த பக்கம், அந்த பக்கம் நல்லா தலையை அண்ணாந்து கொடு. அந்த புளியும் கொஞ்சம் ஆக்க போட்டு அப்புறம் சாப்பாடு சுத்தி போட்டுருங்க. அதை எடுங்க குச்சி. ஆமா, குச்சி. இல்ல, நீங்க மூணு பேர் தான், நீங்க மூணு பேர் தான் செய்யுங்க. எந்திரி பிரசாந்த். நீங்க ரெண்டு பேர் இல்ல, ரெண்டு பேர் நீங்களுங்க. இங்க எந்திரிச்சு நில்லு பிரசாந்த். இப்படி வாங்க, நீங்க வாங்க, இப்படி. இப்படி பண்ணுங்க. இப்படி பண்ணுங்க. பண்ணி பண்ணி கீழே வரைக்கும் கொண்டு வாங்க.
நீ வா.
இழுத்துக்குங்க.
எப்படி புடிங்க? ஒண்ணு புடிங்க.
ராதாளுக்கு பதிலா இவன்.
இந்த இது புடிங்க.
இதை பிடிங்க. அதை பிடிச்சு பின்னாடி. அதுக்குள்ளார தலையை விடு. அவ்வளவுதான். கீழே வரைக்கும் அதே மாதிரி மூணு தடவை சுத்தி கீழே போடுங்க, தாண்டி வா. ஆமா.
குளிர் சார்.
அப்படியே கீழே வை. தாண்டி இந்த பக்கம்.
இதை தாண்டி
புளியங்கொம்ப தாண்டணும். வை, மறுபடியும் இது வைங்க. முக்காலி வைங்க. முக்காலி முக்காலி உட்காரு. இன்னொரு 3 சொம்பு தண்ணி ஊத்துங்க. 3 பேருமே சேர்ந்து ஊத்துங்க.
வாங்க.
பின்னாடி பின்னாடி தலையை அண்ணாந்து கொடு, அண்ணாந்து கொடு தலைய.
நீ அண்ணாந்து குடிச்சீங்கன்னா முகத்துக்கு வராது.
ஆமா,
நிறைய மோந்து ஊத்துங்க.
ஒண்ணு போகாது கண்ணு, பேசியில அது. பேசியில எங்கிட்ட இருக்கு தரேன், நீ அதை போட்டுக்க.
சரிங்க.
3 சொம்பு போதும். பேபி இங்கே வந்து நின்று பேபி. முதல்ல செஞ்சோறு இங்கே வரு. இப்படி சுற்றி ஒன்று ஒரு சைடு இங்கே, ஒன்று இங்கே, ஒன்று முன்னாடி தாண்டி அப்புறம் வந்து மறுபடியும் 3 சொம்பு ஊற்றிட்டு குளிக்க சொல்லி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஆமாம், ஒன்று அந்த பக்கம், ஒன்று இந்த பக்கம், ஒன்று இந்த பக்கம். ம். நீ அதை வச்சுட்டு தண்ணி ஊற்றி விடு.
குடிங்க, சும்மா கை குடிங்க. அந்த அண்ணன் பின்னாடி வைங்க.
அதெல்லாம் எடுத்துட்டு மழை வரலன்னு மேலேயும் லைட்டை போட்டு.